முத்துவேலோட சொத்துல குமாருக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க முட்டாள்தனமானவங்க. பிறக்காத பையனுக்கு எதுக்கு சொத்து கொடுக்கணும்? ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் முத்துவேலோட சொத்து ராஜிக்கு தான் வந்தே தீரணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க சக்திவேல் பேசின பேச்ச மனசுல வச்சுக்கிட்டு ஏதோ நம்ம வீட்டுக்கு வந்தவங்களை அசிங்கப்படுத்தாம அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ராஜி அமைதியா இருக்காங்க. முத்துவேலும் சக்திவேலும் எந்திரிச்சு இவங்களை கேவலப்படுத்திட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ராஜி பாத்தீங்கன்னா கதிர்கிட்ட, இங்க பாரு கதிரு, இவங்க மாதிரிலாம் என்னால இருக்க முடியாது, இன்னைக்கு போய் எங்க அப்பாவையும் எங்க சித்தப்பாவையும் ரெண்டுல ஒண்ணு கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ராஜி, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் ராஜி, நீ அமைதியா இரு, அவங்கவங்க பண்ணது அவங்கவங்க பாத்துக்கட்டும், நம்மனால அந்த வீட்டுல பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. நீ தான் இப்படி நினைக்கிற பிரச்சனை வேண்டாம் வேண்டான்னு, ஆனா அவங்க எப்படியாச்சும் நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணியே தீரணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டுல அலையறாங்க. நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன், நீ ஒண்ணு கம்மன்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி பாத்தீங்கன்னா போறாங்க. போனதுமேன்ட்டு இங்க சக்திவேலு, ஏய் உன் சவகாசமே வேண்டான்னு தானே நாங்க உதறி தள்ளிட்டு வந்துட்டோம், என்ன மறுபடியும் ஈனு இழிச்சுக்கிட்டு வர்றவ, ஓடி வெளியே முதல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, டேய் ஆயிரம் தான் இருந்தாலும் நீ அவளுக்கு சித்தப்பா, வாடி போடின்னு பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத, உன் பொண்ணை இப்படிதான் பேசுவியா, ஆமா போமான்னு பேசி பழகடா அப்படின்னு சொல்றாங்க. அத்தா, நீ எந்த விஷயத்திலுமே இனிமே தலையிடக்கூடாது, உன் பேச்சு கேட்டு கேட்டுதான் இன்னைக்கு பாண்டியன் வீடு வரைக்கும் போய் விருந்து திங்கிறதுக்கெல்லாம் போயிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் திங்க விடலையே, உங்க அண்ணனே திங்கணும்னு நினைச்சாலும் நீ பிரிச்சிருவடா அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. அப்புறமா இங்க முத்துவேல் பாத்தீங்கன்னா, ஏய் நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு சொல்றாங்க. ஏப்பா இந்த சொத்துல நான் பங்கு கேட்டனா, சொத்து வேணா ஒண்ணு வேணான்னு நான் கதிரை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டேன், ஆனா எனக்கு அப்ப கூட இந்த சொத்து மேல துளி கூட விருப்பமே கிடையாது. ஆனா நீங்க என்னைக்கு எங்க வீடு தேடி வந்து சொத்துக்காக தான் ஒண்ணு சேர்றீங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சீங்களோ அப்ப இருந்து எனக்கும் ஆசை வந்துருச்சு, எனக்கு இந்த சொத்துல பங்கு வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப உடனே சக்திவேல் இருந்துட்டு, ஏண்டி ஓடி போன ஓடுகாலி கழுத, உனக்கெல்லாம் இந்த சொத்துல பங்கு வேணுமா, மரியாதையா வெளியே போயிரு, இல்லைன்னா வச்சுக்க என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு முத்துவேல் இருந்துட்டு சொல்றாங்க, இங்க பாரு சும்மா கத்தாதடா, அவ கேக்குறால குடுத்தரலாம், அதான் என் சொத்துல பாதி அவளுக்கு பாதிய குமாருக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நீயே கெதின்னு நம்பிக்கிட்டு இருந்த என் பிள்ளைக்கு பாதி சொத்து, அவ நீ வேணா யாருமே வேணான்னு உதறி தள்ளிட்டு போனா அவளுக்கும் பாதி சொத்தா, என்னால முடியாதுனே, என் பிள்ளைக்கு தான் மொத்த சொத்தும் வந்தாகணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, டேய் நீ சொல்றது என்னதான் நியாயம், ஏண்டா இப்படி எல்லாம் பேசுற, அவங்க சொல்ற மாதிரியே நீ நடந்துக்கடா, தேவையில்லாம குடும்பத்துல பிரச்சனையை உண்டு பண்ணாத, நீ மட்டும் ஏன் இவ்வளவு பேராசையா இருக்க அப்படின்னு அப்பத்தா கேக்குறாங்க. ஆத்தா உனக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது, இந்த குடும்பம் கூட்டு குடும்பமா இருந்து நம்ம மொத்த குடும்பத்தையும் சந்தி சிரிக்க வச்சிருவாங்க, இவங்களை பத்தி இன்னும் உனக்கு சரியா தெரியல, நான் சொல்றத கேட்டு அமைதியா இருக்கிறாப்படி இருந்தா இரு, இல்லைன்னா அசிங்கப்பட்டு திரி, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு சக்திவேலு, நீ பேசுறதெல்லாம் எதுவும் சரிப்பட்டு வரல, முத்துவேலு நீ தாராளமா உன் பொண்ணுக்கு கொடுக்க வேண்டிய சொத்தை கொடுத்துருடா அப்படின்னு சொல்றாங்க. நான் இருக்கும்போது என்ன மீறி அவளுக்கு நீங்க சொத்து எழுதி வச்சிருவீங்களா என்ன, அததான் நான் எழுத விட்டுருவனா, அவளுக்கு ஒரு நயா பைசா கிடையாது, மொத்தமும் என் பிள்ளைக்கு வந்தாகணும் அப்படின்னு இங்க ரொம்பவே வெறித்தனமா பேசுறாங்க நம்ம சக்திவேலு. அது கேட்ட முத்துவேல் இருந்துகிட்டு, நான் அவளுக்கும் பாதிய கொடுப்பேன், உன் பையனுக்கும் பாதிய கொடுப்பேன்டா அப்படின்னு சொல்றாங்க. திடீர்னு சொத்து மேல உள்ள வெறியால நம்ம முத்துவேல் சட்டைய புடிச்சு இழுக்கிறாங்க. ஏண்டா நீ வந்து என் பிள்ளைக்கு சொத்து கொடுக்காம உன் பிள்ளைக்கு சொத்து கொடுப்பையா? அதெல்லாம் முடியாது, எல்லாமே என் பிள்ளைக்கு வந்தாகணும்னு செய்யவும் இங்க எல்லாரும் ஒரே ஷாக்கா இருக்காங்க. எப்படி அண்ணன் கூட பாக்காம சட்டைய புடிச்சு சொத்துக்காக இப்படி அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க அப்படின்னு ரொம்பவே கோவமா இருக்காங்க. அப்ப நம்ம ராஜி இருந்துகிட்டு, பாத்தீங்களாப்பா இப்பயாச்சும் பாத்துக்கங்க சித்தப்பாவோட சுயரூபத்தை, சொத்துக்காக உங்களை கொன்னாலும் கொன்றுவாரு, அப்படிப்பட்ட ஆளு சித்தப்பா. என்னடானா நீங்க அவர் கூட சேர்ந்துகிட்டு இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, கடைசி வரைக்கும் உங்களுக்கு நான் தான் துணை, என் பின்னாடி நீங்க வந்துருங்க, அதை விட்டுட்டு சொத்து வேணா ஒண்ணு வேணாம் நம்மளுக்கு, அவங்களுக்கே கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. உடனே குமாரு அப்படியே நைசா வந்து, பெரியப்பா பெரியப்பா சொத்தெல்லாம் எனக்கும் வேண்டாம் பெரியப்பா, எங்க அப்பா ஏதோ ஒரு கிறுக்குத்தனமா இப்படி பண்ணி புட்டாரு, நீங்க அதை மனசுல வச்சுக்காதீங்க, உங்களை நான் பாத்துக்கிறேன் பெரியப்பா. ஒரு பொண்ணுக்கு பொண்ணா பையனுக்கு பையனா உங்களை எப்படி எல்லாம் பாக்கணுமோ அப்படியெல்லாம் நான் பாத்துக்கிறேன், என்னை விட்டு நீங்க போயிடாதீங்க, நீங்க போனீங்கன்னா என் வாழ்க்கையே சீரழிஞ்சு போயிரும் பெரியப்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்பா அவன் நடிக்கிறான்ப்பா, இவங்க அப்பன் வெளி வாய் வார்த்தையால வெளியே சொல்லி நம்ம கழுத்து அறுத்தவன், ஆனா இவன் அப்படியே மனசுக்குள்ள வச்சு வச்சு உங்களை நம்ப வச்சு கழுத்து அறுக்கணும்னு நினைக்கிறவங்க ரெண்டு பேருமே நம்மளுக்கு தேவை கிடையாது, இந்த சொத்தும் நம்மளுக்கு வேண்டாம், நீங்க வாங்கப்பா போலாம் அப்படின்னு ராஜி முத்துவேல் கைய பிடிக்கிறாங்க. அப்ப உடனே சக்திவேல் இருந்துட்டு, இங்க பாருனே, இவளோட சேர வேண்டான்னு தான் நான் முன்னாடியே சொன்னேன், இப்ப அப்படிதான் கூட்டிட்டு போவா, நீ என்ன பண்ணுவ, என் புள்ள என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறா, ஆயிரம் தான் இருந்தாலும் அவள மாதிரி வருமான்னு சொல்லி அவளுக்கே சொத்தை எழுதி கொடுப்ப, இதுதான் பாண்டியனோட பிளான். ஆசையும் பாசத்தையும் காட்டி உருக உருக வச்சு சொத்தை எழுதி வாங்கிருவாங்க. ஆனா என் புள்ள அப்படியா, பாசத்தை கூட கோபமா தானே காட்ட தெரியும் அவனுக்கு, அவனை நம்பி நீ வானே, மத்தவங்களை நம்பி இருந்தேனா அவ்வளவுதான், அசிங்கப்பட்டு தான் நிக்கணும். அதுவும் உன் பிள்ளை உள்ளவே தேவையில்ல, உன் பிள்ளைய பத்தி இன்னும் உங்களுக்கு சரியா தெரியல, நான் சொல்றது தானே 100க்கு 100 உண்மைன்னு சொல்றாங்க. இங்க பாருடா, யார பத்தியும் எனக்கு தெரியணும்ன்ற அவசியமே இல்ல, நீ மட்டும் என்ன யோக்கியம், நீயும் தானே என்னை எப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க, எல்லாருமே யோக்கியவங்களா போயிட்டீங்க, நான் மட்டும்தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனைவாதியா போயிட்டேன் அப்படிதானே அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்னை இப்படி எல்லாம் தப்பா நினைக்காதீங்க, அப்படி ஒண்ணும் மோசக்கார ஆளு நான் கிடையாது, எல்லாத்துக்குமே நல்லது நடக்கணும் தான் நான் இருப்பனே தவிர நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுக்கற ஆளு நான் கிடையாதுனே அப்படின்னு சொல்றாங்க. சரிப்பா, அப்ப நீ சொல்றதெல்லாம் நம்பிக்கிட்டு நான் இங்க வந்தேன்னு வச்சுக்க, இப்ப நீ என் சட்டைய புடிச்சவன் நாளைக்கு என் கழுத்துல கத்தி வைக்க எவ்வளவு நேரம்டா ஆகும், சொத்துக்காக கூட பிறந்த அண்ணனையே வெட்டிட்டையான்ற ஒரு இது யாருக்குமே வேண்டாம், என்னால யாருமே அசிங்கப்பட வேணாண்டா அப்படின்னு சொல்றாங்க. முத்துவேல் இப்படி சொல்றத பார்த்து சக்திவேல் சொல்றாங்க, என்ன ஏதோ ஒரு கோவத்துல அந்த பாண்டியன் குடும்பத்து மேல உள்ள கோவத்துல உங்களை அப்படி பண்ணிட்டேனே, என்ன மன்னிச்சிருங்கனே அப்படின்னு சொல்லவும், போதும்பா போதும், நான் நம்பின வரைக்கும் போதும், நான் நம்பின எல்லாருமே என்ன நல்லா பாத்துக்கிட்டீங்க, நீ ஒரு ஆளு தானா மிச்சம், விடுடா, எது எது எப்ப எப்ப நடக்கணும்னு இருக்கோ அது அப்பதான் நடக்கும். நீ சொல்ற மாதிரியோ நான் சொல்ற மாதிரியோ எதுவும் தன்னால நடக்க போறது கிடையாது. நான் தான் தப்பு பண்ணிட்டேன். வெளுத்ததெல்லாம் பாலுன்னு என் தம்பி பையன் என் தம்பி அப்படின்னு பாசத்தை பொழிஞ்சு இப்ப தெரியுது. ஆயிரம் தான் இருந்தாலும் தான் பெத்த பிள்ளைக்கு தான் கண்ணீர் வருமே தவிர எதிர் வீட்டுக்கார பிள்ளைக்கு நம்ம என்னதான் பண்ணாலும் பாத்துக்கிட்டு கல் நெஞ்சமாதான் இருக்குங்கிறத எனக்கு செருப்பால் அடிக்கிற மாதிரி புரிய வச்சுட்டப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க ரெண்டு பேருமே பேசிக்காம தனித்தனியா பிரிஞ்சு இருக்காங்க. அப்ப உடனே இங்க முத்துவேல் இருந்துகிட்டு ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறாங்க. நம்ம பொண்ணு இவ்வளவு கஷ்டப்படுறா, ஆனா நமக்குன்னு ஒண்ணு வந்ததும் நம்மளை தேடி வந்துட்டா. ஆனா குமாரு அவங்க அப்பாக்கு தான் சப்போர்ட் பண்ணான்னு அதையே நினைச்சுக்கிட்டு சோறு தண்ணி திங்காம படுத்து கிடக்குறாங்க. நம்ம ராஜி இருந்துகிட்டு இதுக்கு மேலேயும் நம்ம இங்க இருக்க வேண்டாம்னு கிளம்பி போறாங்க. போய் அங்க கதிர் கேக்குறாரு, என்ன ராஜி ஆச்சு, போன காரியம் என்னாச்சு அப்படின்னதும், யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு எங்க அப்பாவுக்கு நல்லா உரைக்கிற மாதிரி அவங்களே சொல்லிட்டாங்க, நான் சொல்றதுல என்ன இருக்கு அப்படின்றாங்க. என்ன நடந்துச்சு, ஏதோ உள்குத்தா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னதும், ஆமத்த அவரு தான் தம்பி தான் உலகம்னு வாழ்ந்துகிட்டு இருந்தாரு, அவருக்கு அவங்க தம்பியே நல்ல பெரிய டாஸ்கா கொடுத்த மாதிரி அசிங்கப்பட்டு நின்னுட்டாரு. இதுக்கு மேலையும் ஒரு நல்ல வாழ்க்கைய அவரு தேடிக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். நீங்களும் நானும் நினைக்கிற மாதிரி எங்க சித்தப்பா ஒன்னும் நல்லவர் கிடையாது. சொத்துக்காக மட்டும்தான் இத்தனை நாள் எங்க அப்பா கூட சிங்சாங் தட்டிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா சொத்து மொத்தமும் எங்க அப்பா பேர்ல கிடக்குது, அதான் எனக்கு ஒரு சொத்து கூட கொடுக்க கூடாதான், சொத்தையும் அங்க குமாருக்கு தான் கொடுக்கணும்னு அவரு அம்புட்டு போராடுறாரு. நான் சொல்லிட்டேன், யாருக்கு வேணா இந்த சொத்தை கொடுத்துட்டு போ, எனக்கு தேவை கிடையாது, ஆனா எனக்கு சேர வேண்டியதை குடுன்னு நான் ஒரு வார்த்தை கேட்டதுதான் அந்த வீட்லயே பெரிய பிரச்சனையா வெடிச்சிருச்சு. நம்ம அண்ணன் என்னடி சொன்னாரு அப்படின்னு கோமதி கேட்கவும், எங்கப்பா உனக்கு சேர வேண்டியதை நீ எடுத்துக்கமா, அவனுக்கு சேர வேண்டியதை அவனுக்கு நான் கொடுத்துடுறேன்னு சொன்னதுக்கு இதெல்லாம் முடியாது, மொத்த சொத்தும் என் பிள்ளைக்கு வந்தாகணும்னு சக்திவேல் சித்தப்பா அம்பிட்டு கதறினாரு. அதான் எங்க அப்பாவும் என்ன சொல்றதுன்னு தெரியாம நான் ராஜிக்கு கொடுத்து ஆவேன்னு சொல்லவும், திடீர்னு உங்க அருமை அண்ணன் சின்ன அண்ணன் இருக்காரே, அவரு உங்க பெரிய அண்ணன் சட்டைய புடிச்சு என் பிள்ளைய தவிர வேற எவருக்காச்சும் சொத்தை கொடுத்த உன்னை அசிங்கப்படுத்துற மொத ஆள் நானாதான் இருப்பேன்னு கேவலப்படுத்தி புட்டாரு. வேற என்ன செய்யறது, எல்லாம் விதி, எல்லாமே இப்படி எல்லாம் நடக்கும்னு யாரு கண்டாத்த அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருமா, நீ நினைக்கிற மாதிரி யாரோ என்னமோ ஏதோ சொல்லிட்டு போகட்டும், ஆனா எதுக்காகவும் உன்னோட குறிக்கோளை நீ மாத்திக்காத அப்படின்னு சொல்றாங்க. நானும் கொஞ்சமா நஞ்சமா அத்தனதை யோசிச்சுதான் ஒரு நல்ல முடிவு எடுத்தேன். ஆனா என்னோட முடிவுக்கு யாருமே உடன்படல. அது எங்க அப்பாவா இருந்தாலும் சரி, எங்க பெரியப்பாவா இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு நாள் சரியாயிடும்னு தான் நினைச்சேன். ஆனா இப்ப எங்க அப்பா நல்லா யோசிக்க ஆரம்பிச்சுட்டாரு. தான் கூட கடைசி வரைக்கும் இருக்க போறது தன்னோட பொண்ணா இல்ல தன்னோட மகனா அப்படிங்கிறத. இப்பதான் அவரு சித்தப்பா கிட்ட பேசாம ஒரு ஓரத்துல போய் உக்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம பொண்ணு நம்மளை விட்டு போயிட்டாலும் அவ நமக்குன்னு ஒரு பிரச்சனை வந்ததும் ஓடி வந்தா அப்படிங்கிறத அவர் நல்லா யோசிப்பாருத்த அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு ராஜி, நீ நினைக்கிற மாதிரி அங்க பிரச்சனை பெருசாயிடுச்சு. நீ போய் வீட்டுல உங்க அப்பாவுக்கு என்ன ஆச்சுன்னு பாரு. அந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உரிமை உங்க அப்பாவுக்கும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா ராஜியும் தான் அப்பா என்ன ஆச்சு அப்படிங்கிறத பாக்குறதுக்காக அவங்க எல்லாரையும் மீறி அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. போய் இந்த வீட்டுக்குள்ள இருக்க பார்க்கும்போது முத்துவேலு படுத்த படுக்கையா இருக்காரு. அப்பா அப்படின்னு ராஜி கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா? அது ஒண்ணும் இல்லப்பா, சண்டையா இருந்தீங்க, இப்ப எப்படிப்பா இருக்கீங்க, சாப்பாடு எதுவும் போட்டுட்டு வரட்டான் அப்படின்னு கேட்கவும், வேண்டாமா, இந்த வீட்டுல இருந்து ஒரு பருக்க கூட நான் சாப்பிட மாட்டேன். சொத்துக்காக தான் இவ்வளவு நாளா என்ன காய் நகர்த்திக்கிட்டு இருந்தான் அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியாம போயிடுச்சு. என் தம்பி தானே என்ன நல்லா பாத்துக்குவான், என் தம்பி எனக்காக என்ன வேணும்னா பண்ணுவான்னு அவனுக்காக நான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு பதில சொல்லி எனக்கு யாருமே தேவையில்ல, என் பொண்டாட்டி மட்டும் என் பிள்ளைங்க மட்டும் இருந்தா போதும்னு அவன் சொல்லிட்டான். ஆனா என்னாலதான் அதை ஏத்துக்கவே முடியல. நான் எல்லாரும் வேணும்னு நினைச்சேன், ஆனா என்ன யாருமே வேண்டான்னு நினைச்சிட்டாங்கம்மா. இதுக்கு மேலையும் யாருக்கிட்டையும் நான் எதுவும் சொல்ல விரும்பலமா அப்படின்னு சொல்றாங்க. ஏன்பா இப்படி கலங்கிக்கிட்டு இருக்கீங்க? உங்க பொண்ணு நான் இருக்கனே, உங்களுக்கு தெரியலையா? உங்களை நான் நல்லா பாத்துக்கிறேன். என்ன பெரியப்பா என்ன பாத்துக்கிறாரு? பெரியப்பா சித்தப்பா எல்லாம் பணம் இருக்கிற வரைக்கும் தான் பாசமும் இருக்கும். பணம் கரைஞ்சிருச்சுன்னா பாசமும் கரைஞ்சு போயிரும். நீங்க எதுக்காக ஃபீல் பண்றீங்க? உங்களுக்கு நான் இருக்கேன். ஆனா குமார் பாத்துருவானா சித்தப்பாவை? கண்டிப்பா பார்க்க மாட்டான். இன்னைக்கு எப்படி இவர் உங்க சட்டையை பிடிச்சு அசிங்கப்படுத்தினாரோ அதே மாதிரி அவங்க புள்ள ஒரு நாள் அவங்க சட்டையை பிடிச்சு அசிங்கப்படுத்துவான்ப்பா. இது கூடிய சீக்கிரத்திலேயே நடக்கும். நான் சொல்லி தெரிய வேணும்னு அவசியம் கிடையாது. குமார பத்தின முழு விஷயமும் உங்களுக்கு தெரியும். நான் சொல்ல என்னப்பா இருக்கு அப்படின்னதும், ஆமாராஜி, இருந்தாலும் அவங்க அவங்க புள்ளதானமா அவங்க அவங்களுக்கு. நீங்க நினைக்கிறீங்கப்பா அவங்க அவங்க புள்ள அவங்க அவங்களுக்குன்னு. இன்னும் சித்தப்பாவை பத்தி உங்களுக்கு சரியா தெரியல. அவர் எல்லாத்துலயுமே கரெக்டா இருக்காரு. ஏன் அவங்க புள்ள ஒரு நாள் அவங்க கழுத்தை பிடிக்காமையா போயிருவான்? ஆனா இவர் செஞ்சதை அதே மாதிரி அவங்க செஞ்சே தீருவாங்க. நீங்க வேணும்னா பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. ச்சே, இதுக்கு மேலையும் எனக்கு யாரும் வேண்டாம். நான் மனசார நினைச்ச என் சித்தப்பா பெரியப்பா எல்லாருமே இப்படி பண்ணிட்டாங்கன்னு ராஜி ஃபீல் பண்றாங்க. அப்பா, நான் வந்து உங்ககிட்ட சொத்து கேட்டதுதான் இதுக்கு பெரிய பிரச்சனை ஏப்பா அப்படிங்கிறாங்க. இல்லம்மா, நீ வந்து சொத்து கேட்டது நல்லதா போச்சு. நீ கேட்கவும் தானே யார் யாரு எப்படி அப்படிங்கிற விஷயமே எனக்கு தெரிய வந்துச்சு. இல்லைன்னா நானும் எல்லார் மாதிரியும் முட்டாள் மாதிரி அவங்கள நம்பிக்கிட்டு இருப்பேன். இப்பதான் அவன் யாரு அவங்க அப்பன் யாரு அப்படிங்கிற முழு விஷயமும் எனக்கு தெரிய வந்துச்சு. நீ செஞ்சது தப்பு இல்லம்மா, நான் தான் இவ்வளவு நாள் நல்ல பாம்புக்கு பாலூத்தி வளர்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் அமைதியா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.